Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனலை, எஜுகேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அது இந்த வீடியோ கீழேயே இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். இது உங்களுக்கு தெரியும் இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணுறது. நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே ரெகுலராக பார்த்துட்டே இருக்கீங்க. அதை வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலோட வீடியோஸ் எதுவுமே உங்களுக்கு மிஸ் ஆகாது. அது இது மாதிரியான ஒரு முக்கியமான நேரத்தில் தமிழ்நாடு அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் அட்மிஷன் வந்து ப்ராசஸ் போயிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய ஒவ்வொரு டவுட்டும் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நான் யோசனை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வீடியோவே கொடுத்துட்ருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் கேரண்டி. உங்களுக்கு அது புரியும். நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணியும் கமெண்ட்ல சொல்கிறீங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னாலும் நீங்களும் அதை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து college and course choice filling எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ கொடுங்க சார்னு கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணி அனுப்புறதே காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு தான். அது எந்த காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது மனசில் ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, பதிஞ்சிருக்கும். இந்த காலேஜில் நமக்கு சீட்டு கிடைக்கணும், படித்தா இந்த காலேஜில் தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசையும் இருக்கும். அதே மாதிரி அந்த காலேஜில் எந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமாக மனசில் இருக்கு. ஏன்னா அந்த டிகிரி தான் வந்து நாளைக்கு வந்து உங்கள் லைஃப்பை வந்து டேர்ன் பண்ணக்கூடியது. ஏன்னா காலேஜில் படித்து முடிச்சதுக்கப்புறம் எந்த காலேஜில் படிச்சீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்பாங்க, அவ்வளோதான். நம்ம பிடிச்ச காலேஜில் படித்தோம், பிடிக்காத காலேஜில் படித்தோங்கிறது யாரும் வந்து மைண்ட் பண்ண போகிறதில்ல. ஆனால் எந்த கோர்ஸ் படிச்சீங்க அப்படிங்கிறத நாளைக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பு தரும், எல்லாமே கொடுக்கும். அதுக்கு அதனால கோர்ஸ் சாய்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை வந்து choice filling வந்து நம்ம பண்ணணும். அதை tngasa.in வெப்சைட்டில் அப்ளிகேஷன் போர்ட்டலில் உங்களுக்கு மொத்தம் 11 ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 8வது ஸ்டெப்பாக இருக்குது. ஆன்லைன் அப்ளிகேஷனுக்குள்ளே லாகின் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னா அது 6வது பாயிண்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த choice filling வந்து கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக பண்ணணும். ரொம்ப மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது. மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம், கரெக்ட் பண்ண முடியாது. ரெண்டாவது, ஒரு தடவை ஃபில்அப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக வந்து வேற ஏதாவது காலேஜ் ஆட் பண்ணலாம் அப்படின்னாலும் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ எக்ஸ்ட்ரா காலேஜ் வந்து எதுக்காக ஆட் பண்ணணும், அல்லது திரும்ப ஏன் அது மாதிரி வாய்ப்பு வருது அப்படிங்கிற மாதிரியானதெல்லாம் இன்னொரு பின்னாடி வரக்கூடிய வீடியோஸில் நான் கொடுக்குறேன். இப்போ வந்து அந்த choice filling வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஃபில்அப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்? ஏன்னா choice filling கொடுத்து சப்மிட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். It cannot be corrected, it cannot be modified. சரியா? அதனால அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு ஒரு ப்ரிகாஷனரி ஸ்டெப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் choice filling வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன்லேயே போய் லைவாக பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால choice filling பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணுங்கிறது சொல்கிறேன். அது நம்ம எங்கேயும் போக வேண்டியதில்லை, உங்களுக்கு அந்த வெப்சைட்லேயே இருக்கு. முதல்ல என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அப்புறம் எங்கே போய் இந்த ஃபார்ம் எடுக்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ சாய்ஸ் ப்ரிப்பரேஷன் ஷீட்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து எல்லா கோர்ஸுமே, எல்லா யூஜி கோர்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா BA, BLET, BSc, BCom, BBA, BCA, BSW, Bachelor of Social Work எல்லாமே இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நோட்டை படிச்சிருவோம். Choice is a branch in college or institution. Choices should be prepared in the order of applicants preference. Choice அப்படிங்கிறது வந்து உங்க ப்ரிஃபரன்ஸ், ஸ்டூடெண்டுடைய எந்த காலேஜில் ஜாயின் பண்ணலாம், எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிற ப்ரிஃபரன்ஸை வந்து கொடுக்கறது தான் choice. Order of applicants preference is the applicants priority of choices. So first choice என்ன கொடுக்கறது, செகண்ட் சாய்ஸ் என்ன கொடுக்கறதுங்கிறத ப்ரியாரிட்டி பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து அந்த கோர்ஸ் அலாட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு கவுன்சிலிங்ல. For example, choice number 1 will be considered as the most preferred choice for allotment. If choice number 1 could not be allotted based on merit list, then choice number 2, 3, so on in strict order will be considered for allotment based on merit list. அதாவது நீங்க சாய்ஸ் எப்படி கொடுக்குறீங்க, ஒரு காலேஜ்ல வந்து ரெண்டு கோர்ஸ் கொடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோர்ஸ் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு நீங்க எலிஜிபிளா, நீங்க கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி போனா சீட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செகண்ட் சாய்ஸ்ல கொடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா தான் அந்த காலேஜ்ல செகண்ட் சாய்ஸ் கிடைக்கும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. மெரிட் பேசிஸ்ல கவர்மெண்ட் காலேஜஸ் சீட் அலாட் ஆகும். எந்த வித ரெக்கமெண்டேஷனோ எதுவுமே கிடையாது. மெரிட் தான். நீங்க வாங்கின கட் ஆஃப் மார்க்கும் உங்க கம்யூனிட்டியின் அடிப்படையில மார்க் சீட் அலாட் ஆகிட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. Hence prepare the ordered choice list carefully. அதனால நீங்க வந்து அந்த சாய்ஸ் லிஸ்ட்டை கேர்ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. Take multiple copies of this form if required. உங்களுக்கு தேவைன்னா நீங்க வந்து ஒரு 3-4 ஃபார்ம் கூட காப்பி, மல்டிபிள் காப்பீஸ் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க, ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. எங்கிருந்து இதை எடுக்கிறதுன்னு நான் அப்புறம் சொல்றேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃபார்ம் வந்து இருக்கு, இதுல தான் முதல்ல ஃபில்அப் பண்ணிக்கணும். மேனுவலா ஃபில்அப் பண்ணுங்க, கையில ஃபில்அப் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் ஆன்லைன்ல வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம், choice filling பண்ணிக்கலாம். ஸோ TNGASA application வந்து நம்பர் வந்து வந்திருக்கும். நீங்க ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் நம்பர் வரும். அந்த நம்பரை வந்து இங்க எழுதி வச்சுக்கோங்க. எப்பவுமே நீங்க அட்மிஷன் வாங்கி முடிக்கிற வரைக்கும் அந்த அப்ளிகேஷன் தான், ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் போட போறீங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பர் தான். நீங்க 10-20 காலேஜ் சூஸ் பண்ணா கூட ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான். அதே மாதிரி உங்க பேரு, SSLC அதாவது 10th mark sheet எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த இடத்துல எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து ஒரு காலேஜுக்கு இந்த ஒரு பாக்ஸ், ஓகேவா? இந்த ஒரு காலேஜுக்கு ஒரு பாக்ஸ். நீங்க எந்த காலேஜ்ல நாம சீட் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அந்த காலேஜை சூஸ் பண்ணிக்கோங்க. தெரியும் இல்லையா? காலேஜ் லிஸ்ட் வந்து tngasa.in வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து எந்த மாவட்டத்துல எந்த ஊர்ல இருக்கக்கூடிய காலேஜில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கீங்கன்னு சொல்லி இப்பவே மனசுல ஒரு லிஸ்ட் வச்சிருப்பீங்க இல்லையா? அந்த லிஸ்ட் அப்படியே இதுல வந்து என்ட்ரி பண்ணுங்க. ஸோ இந்த காலேஜ்ல ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த காலேஜ் நேமை இங்க எழுதுங்க. உதாரணத்துக்கு வந்து திருப்பூர்ல இருக்கக்கூடிய சிக்கனா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல நான் ஜாயின் பண்ண போறேன், விருப்பம் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல சிக்கனா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் திருப்பூர் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்ப சாய்ஸ் நம்பர், இப்ப நீங்க வந்து எந்த கோர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா பிகாம், அதாவது காமர்ஸ் குரூப்பு படிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் காமர்ஸ் குரூப் வந்து ஆர்ட்ஸ் குரூப் வந்து நீங்கள் +2ல படிச்சிருக்கீங்க. இப்போ அதுக்கு நீங்கள் எந்த கோர்ஸுக்கெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் இல்லையா? BCom, BCom CA, BCom IB, BCom சம்மந்தப்பட்ட எல்லா கோர்ஸு, பிகாம் பிஏ, பிபிஏ, இது எல்லாமே நீங்கள் எலிஜிபிள். ஸோ நீங்கள் வந்து இந்த காலேஜில் நீங்கள் எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலான்னு விருப்பப்படுறீங்கிறத ஃபர்ஸ்ட் சாய்ஸாக கொடுங்க. சிக்கனா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் திருப்பூரா இருந்தால் நான் இந்த கோர்ஸ் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் பிகாம்னு வச்சுக்கோங்க. இங்கே பிகாம்னு இங்கே எழுதிக்கோங்க. நான் கர்சர் வச்சு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் சாய்ஸ்ல பிகாம். இப்போ எழுதிட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க அந்த மெரிட் லிஸ்ட் வந்து படி உங்களை கவுன்சிலிங் கூப்பிடுவாங்கல்ல காலேஜ்ல இருந்து, அப்ப பிகாமுக்கு தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கூப்பிடுவாங்க. ஏன்னா அதான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நீங்க கொடுத்ததுனால அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் கூப்பிடுவாங்க. ஓகேவா? இப்போ கோர்ஸ் கோடு தெரிஞ்சா என்ட்ரி பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அது ஆட்டோமேட்டிக்கா கோர்ஸ் கோடு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன்லயே வந்துடும். ஷிஃப்ட் 1 2 அப்படின்னு இருக்கு. நீங்க காலேஜ் லிஸ்ட்ல சிக்கனா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு லிஸ்ட் பாத்தீங்கன்னா அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல பிகாம் இருக்கா, செகண்ட் ஷிஃப்ட்ல பிகாம் இருக்கா அப்படின்னு தெரியும். இது ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல மட்டும்தான் அந்த காலேஜ்ல இருக்கு. இங்க ஷிஃப்ட் 1 ரோமன் லெட்டர் எழுதிக்கோங்க. மீடியம் வந்து இங்கிலீஷ் மீடியம் இஎன்ஜின்னு போட்டுக்கோங்க. ஓகேவா? தமிழா இருந்தா டிஏஎம்னு கொடுத்துக்கலாம். இது இங்கிலீஷ் மீடியத்துல தான் இருக்கு, டிஏஎம்னு இஎன்ஜின்னு எழுதிக்கோங்க. ஓகேவா? ஸோ அந்த காலேஜ்ல ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நீங்க பிகாம் கொடுக்குறீங்க. ரெண்டாவது சாய்ஸ் சப்போஸ் இல்ல சார் சிக்கனா காலேஜ் எனக்கு பிகாம் கிடைச்சா மட்டும்தான் ஜாயின் பண்ணுவேன், இல்லைன்னா அந்த காலேஜ்லயே நான் ஜாயின் பண்ண மாட்டேன், எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரிஜெக்ஷன் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. பின்னாடி அந்த இடத்துல போறப்ப நீங்க பிகாம் வந்து இல்லை அப்படின்னா அவ்வளவுதான், உங்க நீங்க அந்த காலேஜ் சாய்ஸ் கொடுத்து வேஸ்டா போயிடும், அவ்வளவுதான். இல்ல நீங்க அந்த காலேஜ் இன்னொரு கோர்ஸ் கொடுத்துருக்கீங்க, பிகாம் சிஏ கொடுத்துருக்கீங்கன்னா இப்ப செகண்ட் சாய்ஸ் பிகாம் சிஏ இங்க கொடுத்திருந்தா அந்த காலேஜ்ல இப்போ பிகாம் கிடைக்கலனாலும் அடுத்து பிகாம் சிஏவுக்கு வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் வரும். அந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணி பிகாம் சிஏ கிடைச்சதுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். காலேஜ் சாய்ஸ் உங்களுக்கு ஓகே ஆயிடுது. சரி, பிகாமுக்கு பதிலாக பிகாம் சிஏ கிடைச்சதுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரெண்டுமே அருமையான கோர்ஸ் தான், ஜாயின் பண்ணலாம். இல்லை நீங்க அது கொடுக்கல அப்படின்னா அதோட முடிஞ்சு போயிடும். அதனால செகண்டும் பிகாம் சாய்ஸ் கொடுங்க. ஒரு காலேஜ்ல எத்தனை கோர்ஸுக்கு நீங்க எலிஜிபிளோ அதுக்கு மேக்சிமம் உங்களுக்கு பிரியப்பட்ட கோர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா, அப்படி கொடுத்தாலும் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸு சேம் தான், ஒரே அமௌண்ட் தான். 50 ரூபானா 50 ரூபா தான். எஸ்சி கேண்டிடேட்டுக்கு 2 ரூபானா 2 ரூபா மட்டும்தான். எஸ்சி எஸ்டி எஸ்சிஏவுக்கு வந்து 2 ரூபா தான், இவங்களுக்கு மட்டும்தான் 50 ரூபா. இப்போ வந்து எத்தனை, இப்போ நீங்க 4 காலேஜுக்கு எலிஜிபிளா இருக்கீங்கன்னா நாளையும் கொடுங்க. அந்த காலேஜ் தான் காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் பண்ணிட்டீங்க. சப்போஸ் பிகாமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்ப அது இல்லைன்னா பிகாம் சிஏ கிடைக்கலாம். இல்ல அந்த ரெண்டுமே கிடைக்கலன்னா எனக்கு வேற ஒரு சாய்ஸ் வேணும்னா நீங்க அந்த தேர்ட் சாய்ஸ்ல கொடுத்து வைங்க, ஒன்றும் தப்பு இல்லை, அவசரம் இல்ல. அதுக்கப்புறம் நீங்க வந்து கவுன்சிலிங் வந்து கேக்குறீங்க, தேர்ட் சாய்ஸ் தான் உங்களுக்கு வருதுன்னா அப்ப நீங்க வேணும்னா ஜாயின் பண்ணுங்க, இல்லைனாலும் விட்டுடலாம். கொடுக்காம விட்டுட்டா திரும்ப கொடுக்க முடியாது. புரியுது இல்லையா? நான் சொல்ற பாயிண்ட் உங்களுக்கு நல்லா கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல கொடுக்கல, அதாவது இதுல எழுதி வச்சுட்டீங்கன்னா இது ஆன்லைன்ல வந்து நீங்க ஃபில்அப் பண்ணுவீங்க. அப்ப ஃபில்அப் பண்ணப்ப தேர்ட் சாய்ஸ் பத்தி நீங்க கொடுக்கல அப்படின்னா ரெண்டு சாய்ஸோட நீங்க வந்து கேம் அவுட்.
வெளியே வந்துடுவீங்க, வேற வழி இல்லை. அந்த காலேஜ் திரும்ப நீங்க வேற கோர்ஸ் கேட்கவே முடியாது. நீங்க மூணாவதும் கிடைத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட் சாய்ஸ் இருக்கும் இல்லையா அதே காலேஜ்ல, அதனால அதுக்கு வாய்ப்பு. இப்போ நீங்க பிபிஏக்கு படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா பிபிஏன்னு ஒன்று எழுதுங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி இல்லை, நீங்க பிஏ இங்க தமிழ் படிக்கணும்னால நீங்க தமிழ் படிச்சதுனால நீங்க பிஏ தமிழுக்கும் எலிஜிபிள் தான். அப்போ ஃபோர்த்தில் பிஏ தமிழ்னு ஒன்று போடுங்க. இல்லை சார் எனக்கு 3 மட்டும் நான் கொடுக்குறேன்னா 3 கொடுங்க. தயவு செஞ்சு மினிமம் 1 மட்டும் கொடுக்காதீங்க. என்ன கேட்டால் 2 சாய்ஸ் கூட கொடுக்காதீங்க, 3 கொடுங்க. மினிமம் ஒரு காலேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 சாய்ஸ். அந்த 3 சாய்ஸு ஆன்லைன் அப்ளிகேஷன்ல கொடுக்கலாங்கிறதுக்காக இப்ப மேனுவலா நீங்களா கையில வந்து இதை எழுதி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எந்த ஷிஃப்ட்ல இருக்கு இங்கிலீஷ் மீடியம் இதை எழுதிக்கோங்க. மெயினா காலேஜ் கோர்ஸ், இந்த காலேஜ்ல எனக்கு இந்த கோர்ஸ் ஃபர்ஸ்ட் சாய்ஸ், செகண்ட் வந்து இந்த சாய்ஸ் இந்த கோர்ஸ், தேர்ட் சாய்ஸ் வந்து இந்த கோர்ஸ், ஃபோர்த் சாய்ஸ் இந்த கோர்ஸ்ன்னு எழுதிக்கணும். ஓகேவா? இங்க 6 வரைக்கும் நம்ம கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து எத்தனை கோர்ஸ் எலிஜிபிளோ ஒரே காலேஜ்ல 8 கோர்ஸ் கூட நீங்க சாய்ஸ் கொடுத்து வைக்கலாம், தப்பில்லை. ஓகேவா? அதுக்காக தான் இன்னொரு ஃபார்ம் கூட பிரிண்ட் அவுட் போட்டு சொல்றாங்க. சப்போஸ் சார் ஒரே காலேஜ்ல நான் 4 கோர்ஸ் கொடுத்துட்டேன் சார், அந்த காலேஜ்ல 4ல எது கிடைச்சாலும் நான் ஜாயின் பண்ணிடுவேங்கிறது மட்டும் ஸ்டிக்கானா இருக்காதீங்க. அந்த காலேஜ்ல 4மே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல ஜாயின் பண்ணவே முடியாது. நீங்க சாய்ஸ் ஃபில்லிங்ல கொடுத்துக்கக்கூடிய காலேஜ், சாய்ஸ் ஃபில்லிங்ல என்ட்ரி பண்ணியிருக்கக்கூடிய கோர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கவுன்சிலிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அதனால நீங்க வந்து ஒரே சாய்ஸோட நிக்க வேண்டாம், ரெண்டாவது சாய்ஸும் பார்த்துக்கோங்க. காலேஜ் நேம் ரெண்டாவது காலேஜ் வந்து இன்னொன்னு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, suppose Coimbatore government arts college autonomous அதுல வந்து கிடைச்சா நான் ஜாயின் பண்றேன் நீங்க டிசைட் பண்ணீங்கன்னா, ஸோ காலேஜ் கோர்ஸ் நீங்க வந்து காலேஜ் நேம்ல வந்து உங்க காலேஜ் நேம் எழுதிக்கோங்க. ரெண்டாவது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் இந்த இடத்துல. ஓகேவா? செகண்ட் சாய்ஸுக்கு போறீங்க, காலேஜ் நேம்ல கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அட்டானமஸ் கோயம்புத்தூர்னு எழுதிக்கோங்க. இப்போ அதுல வந்து ஃபர்ஸ்ட் எது கிடைச்சா ஜாயின் பண்ணுவீங்கன்னா, எனக்கு பிகாம் தானா பிகாம் எழுதிக்கோங்க. அப்புறம் ஷிஃப்ட் 1னா 1 எழுதுங்க, 2னா 2 எழுதுங்க, அதுலயும் 2 இருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து செகண்ட் சாய்ஸ் அந்த காலேஜ்ல வந்து பிகாம் இன்டர்நேஷனல் பிசினஸ் ஜாயின் கிடைச்சா ஜாயின் பண்ணுவேன்னா பிகாம் இன்டர்நேஷனல் பிசினஸ் எழுதுங்க. இல்ல தேர்ட் சாய்ஸ் பிபிஏ கொடுக்கறதா இருந்தா பிபிஏ கொடுங்க. ஸோ நான் Coimbatore government arts college autonomous எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி டிமாண்ட்ல இருக்கும். 2-3 கோர்ஸோட அல்லது ஒரே ஒரு கோர்ஸோட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அதான் தப்பு பண்றாங்க. சார் இந்த காலேஜ்ல இந்த கோர்ஸ் போதும் சார், அந்த காலேஜ் கிடைச்சா ஜாயின் பண்றாங்க எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தாலும் சாய்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்து வைக்கிறதுனால ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? ஒண்ணுமே இல்லை. இப்போ வந்து ரெண்டாவது காலேஜ் நீ என்ட்ரி பண்றதா இருந்தா ஆன்லைன்ல அப்போ இன்னொரு 50 ரூபா வருமே தவிர எக்ஸ்ட்ராவா வேற அமௌண்ட் எதுவுமே இருக்காது. ஒரு 200-300 ரூபா வந்து அப்ளிகேஷனுக்காக நீங்க செலவு பண்றது ரொம்ப வேஸ்டே ஆகாது. படிப்புக்காக செலவு பண்றது வந்து செலவு இல்லை, அது வந்து முதலீடு. ஓகேவா? ஸோ அதனால நீங்க வந்து இன்னொரு காலேஜ் சூஸ் பண்ணி எத்தனை கோர்ஸ் வேணுமோ அதை நீங்க போட்டுக்கலாம். இதெல்லாம் தான் வந்து மேனுவலா இந்த ஃபார்ம் எல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க என்ட்ரி போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் ஆன்லைன்ல உட்காந்து நீங்க பண்றப்ப கன்ஃபியூஸ் இருக்காது. ஏன்னா இதே வந்து தரவா நீங்க எழுதிடுறீங்க. இப்ப நீங்க choice filling ஆன்லைன் அப்ளிகேஷன் போறதுக்கு முன்னாடி இது மாதிரி சீட்டு இதுல 2 காலேஜ் தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? நீங்க அதுக்காக தான் மல்டிபிள் காப்பி போட்டு, இல்ல சார் நான் 4 காலேஜ்ல கொடுக்கலான்னு இருக்கேன், இல்ல 6 காலேஜ்ல கொடுக்கலான்னு இருக்கீங்க நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் வெரி குட் டிசிஷன். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் காலேஜ் இது சார், இந்த ஃபர்ஸ்ட் காலேஜ் இந்த காலேஜ்ல இந்த 4 கோர்ஸ் கொடுத்துருக்கேன், இது எது கிடைச்சாலும் ஜாயின் பண்ணிடுவேன்.
இல்லை அந்த காலேஜ்லயே எதுவுமே கிடைக்கலன்னா ரெண்டாவது சாய்ஸ் ஒரு காலேஜ் கொடுத்துருக்கேன் சார், அந்த காலேஜில் வந்து எந்த கோர்ஸ் கிடைச்சாலும் நான் ஜாயின் பண்ணிடுவேன். இல்லை அதுலேயும் கிடைக்கல அப்படின்னா மூணாவது காலேஜா ஒன்று நான் கொடுத்துருக்கேன் சாய்ஸு, அதுல மொதல் 4 சாய்ஸ் கொடுத்துருக்கேன். ஆனா மொதல் 2 சாய்ஸ் கிடைச்சதுன்னா அந்த மூணாவது காலேஜில் ஜாயின் பண்ணுவேன். அப்போ அதுலயும் கிடைக்கலன்னு என்ன பண்றது? இது மாதிரி ஒரு ஆல்டர்னேட்டிவ் வந்து நாம நமக்குள்ளேயே ஒரு பிளான் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம கட் ஆஃப் மார்க் நமக்கு தெரியும், நமக்கு நம்ம என்ன கம்யூனிட்டின்னு தெரியும். ஸோ அதை பொறுத்து தான் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதனால ஒவ்வொரு காலேஜுக்கு தகுந்த மாதிரி உங்க கட் ஆஃப் மார்க் ஒரே மார்க் தான், ஆனா காலேஜுக்கு தகுந்த மாதிரி ரேங்க் மாறும். அந்த ரேங்க் முன்னாடி வர வரதான் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால டாப் காலேஜஸ்ல வந்து கட் ஆஃப் கம்மியா இருக்குன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதுக்கு வெயிட் பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் மார்க் கட் ஆஃப் கொஞ்சம் கம்மியா இருக்குங்கிற மாதிரி இருந்ததுன்னா second rank college, third rank காலேஜ்ல ஜாயின் பண்ண. All government colleges are the same. College ஆரம்பிக்கிற ஆண்டுகள் தான் வந்து வித்தியாசப்படுமே தவிர எல்லாமே டெவலப் பண்ணியிருக்காங்க. பில்டிங் வந்துருச்சு, லேப் வந்துருச்சு, கவர்மெண்ட் ஃபண்டு கொடுத்து டெவலப் பண்ணிட்டே இருக்காங்க. குவாலிஃபைடு அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க கவர்மெண்ட் காலேஜ்ல. எங்கேயுமே வேற எங்கேயுமே கிடையாது, அது மாதிரி இருக்காங்க. அதனால நீங்க தாராளமாக அது மாதிரி செய்யலாம். ஓகேவா? இப்ப அதே ஃபார்மை வந்து தமிழ் மீடியத்திலையும் தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து இங்கிலீஷ்லயே ஈஸியா இருக்கு. ஏன்னா ஃபார்ம் எல்லாம் வந்து ஃபில்அப் பண்றப்ப இங்கிலீஷ்ல தான் இருக்கும். ஸோ அதனால இந்த இதை ஃபில்அப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஃபில்அப் பண்ணி வச்சுட்டு தான் நீங்க வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன்ல போய் நீங்க choice filling 6வது பாயிண்ட்டை வந்து ஃபில்அப் பண்ண முடியும். ஸோ அதனால இந்த ஃபார்ம் எங்க இருக்கு அப்படின்னா tngasa.in application வந்து கொடுத்து google குரோம்ல கொடுத்து கிளிக் பண்ணுங்க. லெஃப்ட் சைட்ல வந்து கொடுத்துருப்பாங்க புக்லெட் அப்படின்னு. ஓகேவா? புக்லெட்னு கொடுத்துருப்பாங்க. TNGASA UG booklet 2024 இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த புக்லெட்டு ஓப்பன் ஆகும். அது நிறைய பேஜஸ் இருக்கும். இதுல வந்து லாஸ்ட் வாங்க. ஓகேவா? கடைசி ஒரு பேஜுக்கு முன்னாடி பேஜ்ல இந்த சாய்ஸ் ப்ரிப்பரேஷன் ஷீட் இருக்கும். இதை வந்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஒரு 3 காப்பி 4 காப்பி போட்டுக்கோங்க. 4 காப்பி போட்டீங்கன்னா 8 காலேஜ் சாய்ஸ் கொடுக்கலாம். ஓகேவா? இல்ல 10 ஒரு 5 காப்பி போட்டீங்கன்னா 10 காலேஜ் சாய்ஸ் கொடுக்கலாம். ஸோ அந்த எந்த காலேஜை ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கறதெல்லாம் வந்து திங்க் பண்ணி ஆன்லைன் அப்ளிகேஷன் கொண்டு போய் போறதுக்கு முன்னால் செய்ய வேண்டிய இந்த விஷயத்த பர்ஃபெக்டா கரெக்டா செஞ்சு முடிச்சிருங்க. ஓகேவா? புரியுது இல்லையா? நான் சொல்ற பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது கன்ஃபியூஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல கன்ஃபியூஸ் இருக்கக்கூடாது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். காலேஜில் ஜாயின் பண்றதுக்காக தான் இந்த வேலையே நம்ம வந்து மெனக்கெட்டு செய்யறோம். பிரைவேட் காலேஜுக்கு போறோம், அப்பவே அப்ளிகேஷன் வாங்குறோம், உடனே வந்து அட்மிஷன் போட்டுக்கிறோம் அப்படின்னா நம்ம 3 வருஷம் கட்ட வேண்டிய ஃபீஸ் அதிகமாக இருக்கும். அந்த ஃபீஸ் கட்டுற அளவுக்கு நம்ம கிட்ட வசதி இருக்கணும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். இல்லை நம்மளோட கட் ஆஃப் ரொம்ப கம்மி சார், கவர்மெண்ட் காலேஜில் கிடைக்காது அப்படின்னு நீங்களா ஒரு முடிவுக்கு வந்து பிரைவேட் காலேஜுக்கு போறீங்கன்னா அது வேற விஷயம். ஆனா ஓரளவுக்கு மார்க் இருக்கு, நல்ல கட் ஆஃப் இருக்கு, கவர்மெண்ட் காலேஜ்லேயே எனக்கு ஜாயின் பண்ணணும் நான் விருப்பப்படுறேன்னா நீங்க இது வந்து கரெக்டாக பண்ணிடணும். ஓகேவா? இல்லை எனக்கு கொஞ்சம் கட் ஆஃப் கம்மியாக இருந்தால் கூட, கம்மியாக தான் இருக்கு, ஆனால் வந்து பிரைவேட் காலேஜில் நிறைய ஃபீஸ் கொடுத்து என்னால் படிக்க முடியாதுனாலும் இதை தான் நீங்கள் நம்பி ஜாயின் பண்ணணும். அதனால மார்க் கம்மியாக இருக்குங்கிறதுக்காக நீங்கள் அப்ளை பண்ணாமல் காலேஜ் சாய்ஸ் நிறைய கொடுக்காம விட்டுறாதீங்க. நிறைய காலேஜஸ்ல வந்து ரெண்டாவது கவுன்சிலிங் வரைக்கும் தான் கவர்மெண்ட்டே அட்மிஷன் ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. சரியா? மாணவர் சேர்க்கை அட்டவணை கொடுத்துருக்காங்க, அந்த தேதி வரைக்கும் தான். ரெண்டு கவுன்சிலிங், செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முடிஞ்சோடனே காலேஜ் திறந்துருவோம்னு சொல்லி. ஆனால் நிறைய காலேஜில் சீட்டு ஃபில் ஆகாம இருக்கும். ஓகேவா? அதுக்கு தேர்டு கவுன்சிலிங் நடத்துவாங்க. தேர்டு கவுன்சிலிங்ல கூட கொஞ்சம் ஃபில் ஆகாம இருந்ததுன்னா வெராண்டா கவுன்சிலிங், அதாவது காமன் கவுன்சிலிங் அப்படிங்கிற மாதிரி நடத்துவாங்க. ஸோ அந்த கவுன்சிலிங் சம்பந்தமாக இன்னும் நான் வீடியோ எதுவுமே கொடுக்கல. இப்போ இதை பார்த்துக்கோங்க, அடுத்ததுல நான் கொடுக்குறேன். இப்போ அடுத்த வீடியோ என்ன வருது அப்படின்னா, நான் முன்னாடியே ஒரு முன்னோட்டம் சொல்லிடுறேன். அடுத்தது ஆன்லைன்ல choice filling எப்படி பண்றதுங்கிறத வந்து நான் சொல்றேன். ஓகேவா? புரியுது இல்லையா? Thank you very much.